வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சிராணி. திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு குறித்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு சம்பந்தமாக சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது மணவாள நகரில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் இ தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வன்னியர் சங்க மாநில தலைவர் அருள்மொழி மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளரும் மாநில இளைஞர் சங்க செயலாளருமான பொன் கங்காதரன், மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்கின்ற பாலயோகி, பசுமை தாயகம் இணை செயலாளர் எஸ் கே சங்கர், மாவட்ட செயலாளர்கள் து சேகர், அனந்தகிருஷ்ணன், சிவபிரகாசம், மாவட்ட தலைவர்கள் விஜயன், ரமேஷ், பாண்டுரங்கன், ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன், வன்னியர் சங்க செயலாளர்கள் பூபதி, சந்திரமூர்த்தி, வன்னியர் சங்க தலைவர் கன்னியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு வருகின்ற மே பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் கட்சி பாகுபாடின்றி கட்சி மற்றும் அனைத்து தரப்பினரும் தவறாமல் பெரும் திரளாக கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.